ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி மூணு மூன்று. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி தகப்பனே. உயிரும் உயிர்ப்பும் நானே என்று சொன்ன எம் இறைவா, எங்களுக்காக மரித்த ஆண்டவரே உயிர்த்தெழுந்தீரே. அதை நாங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு உம் பாதத்தில் வருவதற்கு நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை கண்காணிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ சோதனைகள், வேதனைகள், நோய்கள் வந்தாலும் தகப்பனே, என் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று ஆண்டவரே உம்மையே நாங்கள் இறுக பற்றி கொண்டிருக்கின்றோமே. நீர் எங்களுக்கு அந்த கிருபைகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வீர் என்று உம் பாதத்தில் நாங்கள் ஓடோடி வருகின்றோம் அப்பா. நீரே எங்களை கண்ணோக்குவதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு சிறு குடும்பமாக தகப்பனே உம் மத்தியிலே ஆண்டவரே நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்தாவியின் தூண்டுதல் இன்றி நான் நாங்கள் ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத தகப்பனே. நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும் தகப்பனே. ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே தாயாக தந்தையாக ஆண்டவரே கோட்டையாக இருந்து எங்களை வழி நடத்தும் தகப்பனே. நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே உம்முடைய தூதர்கள் எங்களோடு வருவார்களாக அப்பா. நாங்கள் எப்போதுமே ஆண்டவரே உமக்காக வாழும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் தகப்பனே நாங்கள் வாழும் காலம் வரை மட்டுமே உம்மை துதிக்க முடியும் தகப்பனே அப்பா. அப்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றரே, அதை நாங்கள் ஒருபோதும் இயேசுவே ஆண்டவரே நழுவ விடாமல் ஆண்டவரே உம்மையே ஆண்டவரே நாங்கள் நினைத்து உமக்காக வாழும் வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா தந்தையே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற மக்களை ஆண்டவரை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை ஆண்டவரை நீரே பெற்றுக் கொடுத்தருளும். அன்பு தகப்பனை, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே இந்த உலகத்தின் பின்னாடி நடக்காமல் இயேசுவே ஆண்டவரே கடவுளின் பின்னாடி நடப்பதற்கு தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே இந்த வேதத்தை நீரே கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே இந்த வேக இந்த வேதத்தில் இருக்கின்ற ரகசியங்களை அவர்கள் தெரிந்து கொள்வார்களாக அப்பா தகப்பனே.
ஆண்டவரே நவீன காலங்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்காமல் இயேசுவே தகப்பனே கடவுளை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவரே அவர்களுக்கு ஆர்வத்தை தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. சிறு வயதிலிருந்தே தகப்பனே உம்மை தேடுகின்ற பிள்ளைகளாகவும் பெற்றோருக்கும் பெரியவருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக தகப்பனே அவர்கள் வளரும்படியாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஞானத்தை தாரும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே தாய்மார்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே என் பிள்ளை இப்படி போய்விட்டானே என்று ஆண்டவரே தனக்குள்ளே ஆண்டவரை குமரி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரை தாய்மார்களை கண்ணீரை துடைப்பீராக, அவர்களுக்கு நீரே ஆறுதல் சொல்வீராக தகப்பனே. அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை கூலி வேலை பார்த்து தகப்பனே பிள்ளைகளை ஆண்டவரே அவரை கஷ்டமில்லாமல் வளர்க்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே ஒரு துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தும் அப்பா. அனாதைகளாக திக்கற்றவர்களாக வறியவர்களாக ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் தகப்பனே நீரே ஆண்டவரே ஒரு உம்முடைய உள்ளங்களை அனுப்பி தகப்பனே அவர்களை மீட்டருளும் அப்பா. அப்பா தகப்பனே ஆண்டவரே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஆண்டவரே அநீதிக்காக ஆண்டவரே போராடுகின்ற தேவன் நீர் தகப்பனே. அப்பா ஆண்டவரே பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே குற்றவாளிகள் தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தகப்பனே அப்பா ஒன்றும் ஒன்றும் அறியாத பிள்ளைகள் தகப்பனே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகளுக்கு உண்மையான விடுதலை தாரும் தகப்பனே. நீரே நீதிமான் தகப்பனே, அவர்களுக்கு நீரே நின்று ஆண்டவரே போராடி அவர்களுக்கு உண்மையான விடுதலை பெற்று கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியிலும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. இவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை ஆண்டவரே நீரே கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எங்களிடத்தில் ஆண்டவரே நோயாளிகளாக ஆண்டவரே இருக்கின்ற நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை தொட்டு குணமாக்கும் தகப்பனே. ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, எங்களுடைய நோய்கள் குணமாகும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அப்படியாக தகப்பனே எங்களுடைய எல்லா ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. நீர் ஒருவரே எங்கள் இரட்சகர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாமாக எவ்வேளையிலும் இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.